எல்லாம் அவன் செயல். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் தெய்வ சக்தி முழுமையாக இருந்தால் எப்படிப்பட்ட அறிகுறிகள் இருக்கும், அல்லது உங்களோட வீட்டில் தெய்வம் இல்லையா அப்படிங்கிறத குறிக்கும் 4 அறிகுறிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள் இது எல்லாமே ஏற்பட்டு கொண்டே இருக்குதா? உங்களோட வீட்டில் மங்களகரமான காரியங்களானது தடைப்பட்டு கொண்டே இருக்குதா? வீட்டில் துர்நாற்றமும் வீசுதா? வீட்டில் இருக்கும் பொருட்கள் அடிக்கடி உடைவது அல்லது காணாமல் போவது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது நடக்கா அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வீட்டில் தெய்வ சக்தியானது இல்லை அப்படின்னு தாங்க அர்த்தம். அந்த தெய்வ சக்தி இருக்கிறதுக்கான அறிகுறிகள் அல்லது இல்லாததுக்கான அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய வீட்லேயும் இப்படி வீடு காரியங்கள் எல்லாமே தடைபட்டு கொண்டே போகுதா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி ஸ்ரீதேவி குடியேறுவதா அல்லது மூதேவி குடியேறுகிறதா உங்களுடைய வீட்டில் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக விளக்கமாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே கூட ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் இந்த அறிகுறிகள்லாம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லையா? அதுக்கு உண்டான அறிகுறிகள் என்ன? அதே போல தாங்க பல்லி நம்மளுடைய வீட்டில் இல்லை அப்படின்னா கூட தீய சக்திகள் இருப்பதை உணர்த்துவதாக அர்த்தமா? அதாவது உங்களோட பக்கத்து வீட்டில் நீங்கள் செல்லும் இடங்களில் பல்லிகள் காணப்படும், ஆனால் உங்களோட வீட்டில் இருக்காது. எனவே தான் அது தீய சக்தி இருப்பதற்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. ஒரு வீட்டில் தெய்வமாக பார்க்கப்படும் செடிகளில் ஒன்று தாங்க துளசி செடி. இந்த துளசி செடி பார்த்திங்களா, செழிப்பாக வளர்ந்து இருக்கும் நிலையில் திடீரென பட்டு போனாமல் போன வீட்டில் தீய சக்தி ஊடுருவி இருப்பதாக அர்த்தமாக சொல்லப்படுது. வீட்டை சுத்தமாக நம்ம வைத்திருந்தா கூட தேள், பாம்பு, பூரான் போன்ற விஷப்பூச்சிகள் பார்த்திங்களா நம்மளுடைய வீட்டிற்கு வரும். இது தீய சக்தி இருப்பதற்கான ஒரு அறிகுறியாகவும் சொல்லப்படுது. அதே போல தான் நம்மளுடைய வீட்டை எப்போதுமே நம்ம சுத்தமாக வச்சிருந்தா கூட நம்மளுடைய வீட்டில் பார்த்திங்களா ஒரு துர்நாற்றமானது வீசிக்கொண்டே இருக்கும். இது எல்லாமே கூட இந்த தெய்வ நடமாட்டம் இல்லாததற்கான ஒரு அறிகுறி அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மனிதர்கள் பிறக்கும்போது ஒரே மாதிரி தான் படைக்கப்படுறாங்க. ஆனால் கூட சிலரை மட்டும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என பல பேரும் சொல்லி கேள்வி பட்டிருப்போம். எதை வச்சு இப்படி சொல்கிறாங்க நமக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு இல்லாத அப்படி என்ன ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள் இவங்ககிட்ட இருக்குது அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சில குறிப்பிட்ட அறிகுறிகள் மூலம் நாமும் கூட கடவுளால் தேர்வு செய்யப்பட்டவரா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். இறை சக்தி நம்மோட தொடர்பு கொள்ள முயற்சி செய்கிறதா என்பதையும் இந்த அறிகுறிகள் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் கூட இந்த அறிகுறிகள் அனைவருமே தோன்றாது.
அல்லது அனைவராலுமே புரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒன்றுன்னு சொல்லலாம். ஒரு வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருந்தால் மட்டுமே எப்போதுமே சுபகாரியங்களானது தடைபடாமல் இருக்கும். உலகத்தில் உள்ள அனைத்து உயிருமே இறைவனால் படைக்கப்பட்டது தான். இறைவனுக்கு முன்னாடி அனைவருமே சமந்தான். இருந்தாலும் கூட சில பேர் மட்டும் தனித்துவமாக இருப்பாங்க. அவங்கள கடவுளால் தேர்வு செய்யப்பட்டவங்க, கடவுளுக்கு மிகவும் பிரியமானவங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நெருக்கமானவங்கன்னு சொல்லலாம். அப்படி இதே போல தாங்க நாமும் கூட கடவுளால் தேர்வு செய்யப்பட்டவங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக தெரிஞ்சு கொள்கிற ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. மற்றவங்களுக்கு புரியாத விஷயங்கள் உங்களுக்கு மட்டும் புரிகிறதா? நீங்கள் யார் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிய துவங்குகிறதா? சில அபூர்வமான உணர்வுகள் உங்களுக்கு மட்டும் ஏற்படுதா? இதை எல்லாமே நடந்தாலே உங்களை மீறி ஏதோ ஒரு சக்தி உங்களுக்கு ஏதோ ஒரு சில தகவல்களை அனுப்பி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். ஏதோ ஒரு உயர்ந்த காரணத்திற்காகத்தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, அல்லது உயர்ந்த நோக்கத்திற்காக, அல்லது பெரிய விஷயத்தை செஞ்சு முடிக்க வேண்டிய ஒரு கடமை உங்களுக்கானது இருக்கிறது அப்படிங்கிறது அழுத்தமான ஒரு உண்மை ஏற்படுகிறதா? மனிதனாக பிறந்த ஒவ்வொருமே வாழ்க்கையில் அனைவரும் ஒரு விதமான போராட்டம், சவால்களை சந்தித்து கொண்டு தான் வரோம். ஆனால் கூட எப்படிப்பட்ட எத்தனை சோதனை வந்தாலுமே அதிலிருந்து மீண்டு நீங்கள் மேலே வருங்கிறீங்களா? எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் கூட அதிலிருந்தும் கூட இன்னும் அதிகமான பலத்தோட நீங்கள் மேலும் மேலும் முன்னேறீங்களா அப்படிங்கிறது தான் நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தனித்துவமானவங்க அப்படின்னு அர்த்தம். இந்த கடவுள் பார்த்தீங்களா, இவங்கள எந்த நேரத்துலையுமே கைவிட மாட்டாங்க. எப்போதுமே அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய கடவுள். அதே மாதிரி ஏதோ ஒரு திறமை இயற்கையாகவே உங்ககிட்ட உள்ளதா அப்படிங்கிறது கூட நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? அப்படி நீங்கள் உணர்ந்தால் அதுவும் நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாகத்தான் சொல்ல முடியும். இப்படி கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க பெரும்பாலுமே ஏதாவது ஒரு தனித்துவமான திறமையை பற்றிங்களா கொண்டிருப்பாங்க. அது கலை, இசை அல்லது உலகை புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு ஏதாவது ஒன்றில் இவங்க ரொம்பவும் வித்தியாசமானவங்களாக இருப்பாங்க. மேலுமே இவங்களுக்கு இறை சக்தியானது அதிகமாகவே இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் எதிர்பாராமல் சில நேரங்களில் சில கெட்ட சகுனங்கள் தவறுகளாக வீட்டில் நடப்பது அப்படிங்கிறது இயல்பு தான். ஆனால் கூட ஒரு கெட்ட சகுனம் மீண்டும் மீண்டும் நம்மளுடைய வீட்டிலானது நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத பற்றி வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். பெரியவங்ககிட்ட இது இப்படி நடக்கிறது, என்ன செய்வது அப்படின்னு கூட நீங்கள் கேட்டு பாருங்க. அதே மாதிரி தான் கெட்ட சகுனம் நடந்துருச்சு அப்படின்னா உடனே நம்மளுடைய குடும்பத்திற்கு கெட்டது நடந்து விடும் அப்படின்னு தான் அர்த்தம் கிடையாதுங்க. ஏதோ ஒரு அறிகுறி இறைவனானது நமக்கு இறைவன் மூலமாக சொல்லுகிறான்.
இதற்கு பரிகாரம் என்ன செய்வது, எந்த சாமியை நாம் கும்பிடுவது என்பதை வைத்து நம்ம தெரிந்து கொள்வதில் ஒன்றும் தவறு கிடையாது. அந்த வழிபாட்டை செய்யறதன் மூலமும் நமக்கு வரக்கூடிய கெட்டத்தில் இருந்து தடுக்கப்படும். உங்களுடைய வீட்டில் அப்படி ஏதாவது நடக்கவே கூடாது, கெட்ட சகுனங்கள் என்னென்ன, அதன் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நாம் எப்படி தப்பிப்பது அப்படிங்கிற விஷயத்தையும் கூட நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஒரு வீட்டில் அடிக்கடி சமைக்கும் சாப்பாடு வீணாக கூடாது. சமைத்து வைப்போம், வீட்டில் இருக்கிறவங்க அந்த சாப்பாட்டை தொடக்கூட மாட்டாங்க, அப்படியே அது வீணாக போய்விடும். இரண்டாவதாக, பூஜை அறையில் தேய்த்து வைத்திருக்கும் பாத்திரம் உடனடியாக அப்படியே கடுப்பு நிறத்திற்கு மாறக்கூடாது. பார்த்தாலே நமக்கு தெரியும், களை இழந்து பூஜை பொருட்கள் இருக்கும். அந்த மாதிரியான அடிக்கடி நடக்கவே கூடாதுங்க. வீட்டில் எப்போதுமே இருக்கும் பூஜை பாத்திரத்திற்கும் இன்று நாம் பார்க்கும் பூஜை பாத்திரத்திற்கும் வித்தியாசம் தெரியும். அடுத்ததாக, பூஜை அறையில் வைத்த நம்ம எலுமிச்சம்பழம் அழுகக்கூடாது. விளக்கு பார்த்திங்களா தானாக பற்றி எரிந்து காமாட்சி அம்மன் விளக்கில் மேல் பாகத்தில் இருக்கக்கூடிய முகம் அடிக்கடி கருப்பாகி விடக்கூடாது. எப்பவாவது ஒரு சமயம் மறந்து தீபத்தை திரியை இப்படி நீங்கள் எரிய விடலாம். அடிக்கடி தீபச்சுடர் பார்த்திங்களா முழுமையாக எரிந்து போக விடக்கூடாது. நீங்கள் உடனே கொஞ்சம் ஒரு மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் விளக்கு போட்டு அந்த தீபத்தை வந்து நீங்கள் பூ வச்சு அணைச்சிடலாம். உங்களுக்கு அப்படி நினைவு இல்லை, மறந்துட்டீங்க அப்படின்னா விளக்கு ஏற்றி வச்சுட்டு மறந்து விடுங்க அப்படின்னாலும் கூட விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த திரியில் 1 ரூபாய் நாணயத்தை போட்டு விடுங்க. விளக்கு எரிந்தால் கூட அந்த ரூபாய் நாணயத்தை தாண்டி அம்மன் திருவுருவம் வரைக்குமே நெருப்பானது போகாது, நாணயத்துடனே நெருப்பு அணைந்துவிடும். அடுத்ததாக நான்காவது விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, சுபகாரிய தடை, இறை வழிபாட்டில் தடை. வீட்டில் நல்ல விசேஷங்கள் சாமி கும்பிட வேணும் அப்படின்னா எப்போது பார்த்தாலுமே தடை, தாமதங்கள், உடனடியாக ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, ஏதாவது ஒரு தீட்டு வந்து அந்த நல்ல காரியத்தை செய்ய விடாமல் தடுப்பது. இப்படி ஒரு முறை இரண்டு முறை நடக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையுமே இதே போல் நடந்தாலே அதன் மூலம் எதிர்காலத்தில் பிரச்சனைகளானது வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது அறிகுறியாக சொல்லப்படுது. இப்படி வீட்டில் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்குது, நல்லதே நடக்க மாட்டேங்குது, எப்போவுமே கெட்டதே நடக்குது, நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இல்லையா இருக்கா அப்படிங்கிற பல பேர்த்துக்குமே குழப்பங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி குழப்பம் இருக்கிறவங்க எல்லாமே தினந்தோறுமே புதுசாக ஒரு அரச இலை, புதுசாக ஒரு மஞ்சள் பிள்ளையார், புதுசாக அருகம்புல் வைக்கிறது வேண்டும். மறுநாள் பார்த்திங்களா பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி பழைய பூஜை செய்த அருகம்புல், மஞ்சள் பிள்ளையார் எல்லாத்தையுமே கொண்டு போய் கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுடைய வீட்டில் நல்லது நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்து deepam ஏற்றி மனதார நினைத்து, நான் எங்கள் வீட்டில் கெட்ட சகுனங்களாக இருக்குது கடவுளே, நீ தான் இதை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நினைத்து வழிபட்டு வாங்க.
அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் deepam ஏற்றும் போது உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே குறைந்து எப்போதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே கூட சரியாக இந்த நேரம் ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. எல்லாருமே இதை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் தெய்வ நடமாட்டமானது இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி டெய்லியுமே நீங்கள் விளக்கு போடுங்க, நல்லதே நடக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் கெட்ட சக்திகள் இருந்தால் என்னென்ன அறிகுறிகள் நமக்கு காட்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்தோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே கூட ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது கெட்ட சக்தி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.